Hi hello beautiful souls, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் எனது வாழ்க்கையை அழகாகவும் சந்தோஷமாகவும் சூப்பராகவும் செம்மையாகவும் ஹாப்பியாகவும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அனுதினமும் பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்கேங்க அப்படிங்கிற ஒரு வாசகத்தை உங்கள் மனசுக்குள்ளே அடிக்கடி பதிய பண்ணிகிட்டே வாங்க. ஏன்னா அதுதான் உங்கள் உங்களை உங்கள் லைஃப்பை மாற்றக்கூடிய ஒரு வாசகங்க. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து நிறைய ரீடிங் போட்டுகிட்டே வரேன், டேரோ ரீடிங்கும் போடுறேன். அதுக்கப்புறம் மோட்டிவேஷ்னலாக நிறைய வேறு சொல்கிறேன் நான். இப்போ ஜென்ரலாக நீங்கள் வந்து நிறைய டேரோ ரீடிங் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. அவங்கெல்லாம் வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, உங்களுடைய கரண்ட் எனர்ஜி, கரண்ட்டில் நீங்கள் இப்போ பட்டுட்டு இருக்கிற ஒரு கஷ்டம், பாஸ்டில் நடந்த விஷயம், ஃப்யூச்சரில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது டேரோ கணிக்கக்கூடிய ஒரு விஷயந்தாங்க. இது உண்மையான ஒரு விஷயந்தாங்க. இதில் வந்து நான் வந்து எப்படி இந்த டேரோக்கு வந்தேன் அப்படின்னா, நான் ஒரு புதுசு தாங்க. இந்த டேரோ கற்றுக்கிட்டு நான் எல்லாருக்கும் ரீடிங் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு தாட்லலாம் நான் இந்த ஒரு வீடியோவுக்கு வரலைங்க. இந்த ஒரு இந்த ஒரு ஃபீல்டுக்கே நான் வரல. உங்கள் எல்லாரையும் போல தான் நானும் ஒன் இயருக்கு முன்னாடி நிறைய அடிபட்டு, உதப்பட்டு, மிதிப்பட்டு, கார்மிக்கு சுற்றிலும் எல்லா பக்கமும் உளுந்து எந்திரிச்சு வந்து யாருடா காப்பாற்றுவாங்க அப்படிங்கிற ஒரு நேரத்தில் நமக்கு ஏதாவது ஒரு ப்ரெடிக்ஷன் கிடைக்காதா அப்படின்னு நினச்ச நேரத்தில் தான் நிறைய புதிய வார்த்தைகள்லாம் எனக்கு வந்து பழக்கமாச்சுங்க, இன்ட்ரடியூஸ் ஆனிச்சுன்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட விஷயங்களில் தான் வந்து கர்மா, கார்மிக்கு, அதுக்கப்புறம் ட்வின் ஃப்ளேமு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சோல் அப்படிங்கிற ஒரு விஷயம், மெடிடேஷன் அப்படின்னு நிறையா விஷயம் வந்து எனக்கு வந்து புதுசாக வந்து பரிச்சயம் ஆனிச்சுங்க. இது ஆல்ரெடி என் லைஃப்பில் நான் வந்து நிறைய இடங்களில் பார்த்தாலும் அது எனக்கு வந்து ஈர்க்கலைங்க. எனக்கு அடிபட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் உலகத்தில் இருக்குது அப்படிங்கிறத வந்து கண்டுக்கிட்டு, அதுக்கப்புறம் இதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வர்றது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு பார்க்கும்போது தான் வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு டேரோ ரீடிங்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து நமக்கு மனசுக்கு இப்போ ப்ரெசண்டில் கஷ்டப்படுற அந்த மனசுக்கு ஆறுதல் கொடுக்குற மாதிரி, நம்ம வந்து நம்ம வாழ்க்கையே படம் பிடிச்சி காட்டுற மாதிரி ஒரு விஷயம், ஒரு வந்து ஒரு ப்ரெடிக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எனக்கு தெரிய வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் இதுக்குள்ளே போய் நிறையா வந்து ரீடிங்ஸ் நான் வந்து பார்க்க ஆரம்பிச்சேங்க. ஏன்னா எனக்கு யாருன்னு தெரியாது. இதில் வந்து நிறையா வந்து ஒரு பேர் வந்து பண்ணுறாங்க, நிறைய பேர் கரெக்டாக பண்ணுறாங்க, சில பேர் வந்து அது வந்து பார்த்தாலே எனக்கு வந்து தெரிஞ்சிருங்க. அதுக்கப்புறம் நிறையா வந்து ஸ்ட்ரெயின் அவுட் பண்ணி எனக்கு கடைசியில் வந்து ரெண்டு பேர் மூணு பேர் வந்து என்னோடய மனசை வந்து அழகாக படிக்கிற மாதிரி, எனக்கு மனசுக்கு ஆறுதல் கொடுக்குற மாதிரி இருந்ததுங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த ஒரு டேரோ ரீடிங் மூலமாக தான் மெடிடேஷன் மட்டும் என் வாழ்க்கையில் கற்றுக்கல. மித்தபடி எல்லா விஷயமும் என்னை வந்து அழகாக வச்சுக்கிறதுக்கும், என்னை வந்து பாசிட்டிவாக வச்சுக்கிறதுக்கும், என்னை வந்து ஃபிசிக்கலாக ஃபிட்னஸாக வச்சுக்கிறதுக்கும், இதெல்லாமே நான் வந்து கஷ்டத்தில் என் வாழ்க்கையில் போராடினாலும் இதை வந்து கைவிடுறது இல்லைங்க. விடாமல் பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் மெடிடேஷன் மட்டும் இது என்னடா ஒரு விஷயம், எப்போ பார்த்தாலும் உட்காந்துட்டு நம்ம பண்ணுற விஷயத்துக்கு ஏதாவது அழகாக நாலு வேலை பண்ணலாம், அல்லைன்னா ஒரு நல்லா போய் வாக்கிங் பண்ணிட்டு வந்துடலாம், ஜாக்கிங் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இது ஒரு வேஸ்ட்டான ஒரு விஷயம். உட்காந்துட்டு மூச்சை கவனிக்கிறதுல என்ன இருக்குது, எந்த ஒரு பாடி மூமெண்ட்டுமே இல்லை, இது வேஸ்ட்டான ஒரு திங் அப்படின்னு நினச்சேங்க.
அதனால அந்த பக்கமே போகல. பட் வந்து இந்த ஒரு மனம் சொல்லிட்டு அது இந்த கஷ்ட காலத்தப்போ ஒரு பீக்கில் இருக்கும் தெரியுங்களா? கஷ்டம்லாம் எல்லாம் சேர்ந்து ஒன்றா அடித்தா ஒரு பீக்கில் போய் நிற்போம் தெரியுங்களா? அந்த நேரத்தில் நம்மளை யாருடா காப்பாற்றுவாங்க? யாராவது இருக்கீங்களா இந்த உலகத்தில்? சுற்றிலும் வந்து எல்லாம் போட்டு இப்படி அடித்தா, கார்மிக் லெசன்ஸ் மாதிரி அடித்தா நான் எங்கே போய் உட்கார்றது? யார்கிட்ட போய் நான் அந்த விடையை தேடுறது, ஹெல்ப்பு கேட்குறதுன்னு தெரியலையே கடவுளே. எனக்கு நம்பினவங்க எல்லாமே வந்து ஒரு கட்டத்து மேலே ஒரு கார்மிக்காக மாதிரி லெசன் நமக்கு நிறையா சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க அது நம்ம லெசன் நம்மளால் அந்த ஸ்டேஜிலலாம் வந்து நமக்கு தெரியாது இல்லையா? அதுக்கப்புறம் நிறையா நான் மெடிடேஷன் பண்ண ஆரம்பிக்க பண்ண ஆரம்பிக்க தான் என்னை சுற்றி உள்ளவங்க நிறையா பேர் கார்மிக் ட்வின்னு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இவங்க வர்றதே நம்ம வந்து ஒரு சோல் பர்பஸ்க்காக ஏதோ கடவுள் எனக்கு வந்து மற்றவங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்கறதுக்காக என்னை வந்து எக்ஸ்பீரியன்ஸாக வந்து இதெல்லாம் நீ அனுபவப்பட்டால் தான் நீ வந்து அவங்களோட பெயினை வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதன் மூலம் நான் டேரோ ரீடிங்காக நான் வரவும் இல்லை, இந்த மோட்டிவேஷ்னல் கோட்ஸ் எல்லாம் கொடுக்கறதுக்காக எனக்கு அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. நான் ஆல்ரெடி என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், இந்த ஒரு ரீடிங்கே வந்து என்னோடய அடிஷ்னல் டைம், அந்த ஸ்லீப்பிங் டைமை, என்னோடய ரெஜுவினேஷன் ரெஸ்ட் டைமை எடுத்துகிட்டு தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது வந்து கடவுள் கொடுத்த எனக்கு ஒரு பர்பஸ்ஸு. ஸோ வந்து இது நான் வந்து ஒரு ஈடுபாடாக பண்ணுறதுனால என்னுடைய அந்த அந்த ஒரு ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு டைம் போனாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு விஷயம் என்னால் நிறையா பேர் வந்து ஒரு பாசிட்டிவிட்டியாகவும் நிறையா பேர் அவங்க கஷ்டத்துலேருந்து ரிலாக்ஸ் ஆகி வெளியில் வந்தால் அதுதான் கடவுள் எனக்கு கொடுத்த டியூட்டியை நான் பர்ஃபெக்டாக பண்ணுற மாதிரி எனக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்குங்க. ஸோ அதுக்காக தான் நான் வந்து இந்த இந்த ஒர்க்குக்கு நான் வந்தேன். நான் ஆல்ரெடி நான் வந்து மற்றவங்களாம் மத் நிறைய பேர் வந்து இதை படிச்சுட்டு இது ஒரு ப்ரொஃபஷ்னலாக பண்ணணும்னு வந்திருப்பாங்க. அதில் வந்து நான் ப்ரொஃபஷ்னல் பண்ணணும் அப்படிங்கிறத நினச்சி அதை வந்து ஒரு டார்கெட் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி நான் வரலைங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது எனக்கு யூடியூப்னா என்னென்னு தெரியாது, யூடியூப்பில் எப்படி அப்லோட் பண்ணுறதுன்னு தெரியாது, இப்போ போடுற வீடியோ கூட கரெக்டாக வருதா, இதில் வந்து எந்த ஒரு நம்பரில் வைக்கணும் ஃபோட்டோஸ் வீடியோஸ்னால் அதெல்லாம் கூட எனக்கு தெரியாதுங்க. எந்த சேனலுக்கு வந்து அத்தனை சப்ஸ்கிரைபர்ஸுமே என்னோட அந்த ஒரு மெசேஜஸ், அந்த டிவைன் மெசேஜஸ் உண்மைங்கிறதுனால தான் இது வரைக்கும் வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்லாங்க நான் ஆரம்பித்து ஒரு மூணு நாலு மாதத்தில் ரெண்டு மாதம் தான் நான் வந்து போட ஆரம்பித்தேன். ஏன்னா எனக்கே தெரியல, எனக்கு கொஞ்சம் பிஸ் பிஸியான ஷெட்யூலு. ஸோ ரெண்டு மாதத்தில் எனக்கு வந்தது தாங்க இவ்வளோ பெரிய சப்ஸ்கிரைபர்ஸ். இது எல்லாமே எனக்கு வந்து இன்னும் வந்து நான் போகிற பாதை கரெக்டு அப்படிங்கிற மாதிரி தான் கடவுள் வந்து எனக்கு சொல்கிறாங்க. நீ இது வரைக்கும் பண்ணிகிட்டு இருந்த ஒர்க்கெல்லாம் வந்து தப்பான ஒர்க்கு, இப்போ தான் நீ வந்து கரெக்டாக நீ போகிற அப்படிங்கிறதுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி, எனக்கு வந்து தட்டி கொடுக்குற மாதிரி, என்னை பாராட்டுதல் கொடுக்குற மாதிரி எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வர வர எனக்கு இன்னும் நிறையா பொறுப்பு ஜாஸ்தி ஆகிடுச்சுங்க. இன்னும் நிறையா வந்து கடவுள்கிட்டேருந்து மெசேஜஸ் வாங்கணும், இன்னும் நிறையா பேரை ஹீல் பண்ணணும், இன்னும் நிறையா பேரை வந்து ஒரு ஃப்யூச்சரே இல்லாமல், ஃப்யூச்சரே தெரியாமல் அந்த ஒரு கஷ்டத்துக்குள்ளேயே மைண்டு கொடுக்குற அந்த கஷ்டத்துக்குள்ளேயே, ஏன்னா மைண்டு அப்படி கொடுத்த கஷ்டத்தினால தாங்க நான் இவ்வளோ மாட்டிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி மைண்டை எப்படி பார்த்துக்கணும், மனசை எப்படி வச்சுக்கணும், கடவுள்கிட்ட கடவுள் நம்மக்கிட்ட பேச ரெடியாக இருக்காருங்க.
நம்ம தான் கேட்க வந்து அது காது கொடுத்து கேட்கறதுக்கு ரெடியாக இல்லை. அதெல்லாம் எப்படி நம்ம அலைன் பண்ணி கொண்டு வரணும்? எவ்வளோ பிரச்சனை நம்மளை சுற்றி இருந்தாலும் பிரச்சனை இல்லாத வாழ்க்கையே இல்லைங்க. இந்த உலகத்தில் எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கும். ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமாங்க. விரலுக்கேற்ற வீக்கம்ங்கிற மாதிரி பணக்காரனுக்கு அவனுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனை, ஏழைங்களுக்கு அவங்களுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனை. அது மாதிரி பிரச்சனை இல்லாமலாம் இருக்காது. அந்த சேலஞ்சஸ் எல்லாம் தெரிஞ்சு தான் நம்ம சோல் சோலாக வந்து கடவுள்கிட்டேருந்து நான் கீழே போகிறேன், நான் தைரியமாக டாஸ்க்கெல்லாம் பண்ணுறேன்னு அங்கே வீரவசனம்லாம் பேசிட்டு தாங்க கீழே வந்தோம். இங்கே கொடுக்குற அந்த கார்மிக் அடியில் இங்கே நடக்கிற அந்த இமோஷ்னல் அந்த ஒரு பிளாக்கேஜஸில் அதில் மாட்டிக்கிட்டு நம்ம வந்து நம்ம பவர் என்ன, நம்ம யாருன்னு தெரியாமல் இதெல்லாம் வந்து ஒரு ட்ராமா மாதிரி, ஆனால் ரியாலிட்டியாக நடக்கிற மாதிரி நமக்கு முன்னாடி ஒரு ஒரு காட்சி போகிற மாதிரி இருக்குங்க. எல்லாமே வேகமாக போகிற மாதிரியும் இருக்குங்க. அதனால் இதில் இதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து நான் ஒரு சுச்சுவேஷனில் இருந்தேன் இல்லையா, நீங்கள் இப்போ எப்படி கேட்குறீங்க? அதே கேள்வியை தான் நான் வந்து ஒரு ஒன் இயர் பிஃபோர் வந்து கேட்டேன். இதெல்லாம் உண்மையா? டேரோ ரீடிங்கிறாங்க, இது உண்மையா? ஏதோ ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்கள், லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணுங்கள், நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக இதே கேள்வியை தான் நான் வந்து கேட்டுட்டு இருந்தேங்க. புரியாமல் நானும் ஏதோ ஒரு ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, யாரோ என்னவோ சொல்கிறாங்க, கேட்போம், அப்பயாச்சும் நம்ம வாழ்க்கையை விடிவு வராதான்னு. பட் என் வாழ்க்கையில் இதெல்லாம் வந்து நான் மேனிஃபெஸ்ட் பண்ணி பாசிட்டிவிட்டினஸ் கொண்டு வந்து மைண்ட்ஃபுல்னஸ்ஸாக அவேர்னஸாக கடவுள் கொடுக்குற கைடன்ஸ் அப்படி வேறு யார் கையும் பிடிக்கலங்க நான். ஏன்னா எல்லாருமே வந்து இங்கே ஏமாத்துற மாதிரி இருக்குது. ஒரு தெளிவான கைடன்ஸ் யாருக்குமே தெரியல அப்படிங்கிறதும் தெரியுது. நான் யாருங்கிறது எனக்கு தெரியல, நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்படணுங்கிறது எனக்கு தெரியல, நான் வாழ்க்கையே வாழலை அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து ரொம்ப காலம் கழித்து தெரிஞ்சிச்சுங்க, நான் வாழவே இல்லை அப்படிங்கிறது. ஸோ வந்து இந்த கஷ்டத்துலேருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படின்னும் தெரியல, இன்னும் எவ்வளோ காலம் தான் அப்படி போக போகுதுங்கிறதும் தெரியலங்க. அதனால என்ன பண்ணிட்டேன், ரொம்ப கண்ணீர் விட்டு அழுது கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணேங்க. மூணு மணி நாலு மணி மெடிடேஷன் பண்ணேன். பண்ண பண்ண கடவுள் வந்து எனக்குள்ளே நிறைய சேஞ்சஸ்ஸுங்க, காஸ்மிக் எனர்ஜிலாம் நிறையா அப்சர்வ் ஆகி கடவுள் பேசுகிற அந்த வார்த்தை எனக்குள்ளே கேட்டு என்னை நிறைய ஹீல் ஆச்சுங்க. நிறையா விஷயங்கள் என்னை ஹீல் பண்ணக்கூடிய அந்த செல்ஃப் லவ், நிறைய டெக்னிக்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக கடவுள் தான் எனக்கு கைடன்ஸ் பண்ணாருன்னு நான் சொல்லுவேன். என்னை ஹீல் பண்ணது எல்லாமே கடவுள் தான். டேரோ ரீடிங் வந்து நான் மோஸ்ட்டாக வந்து நான் பார்க்க ஆரம்பித்தேன், அதுக்கப்புறம் படிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வந்து கடவுளே வந்து நிறைய மெசேஜஸ் வந்து எனக்கு வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி இந்த மெசேஜ் கொடு, இன்றைக்கி இதை வந்து பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர் கொடுக்குற ஒரு மெசேஜஸ் தாங்க. இதுக்குன்னு நான் வந்து ஸ்பெஷலாக வந்து கேர் எடுத்து நானாக சொல்லணும் அப்படிங்கிற ஒரு வற்புறுத்தல்லாம் இல்லாமல் கடவுள் என்ன கொடுக்குறாரோ அதுதான். அதனால பெருசாக அந்த டேரோ ரீடிங் அப்படிங்கிறது வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு அவர்கிட்ட விட்டுருவேன். இந்த பொறுப்பு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை தான் நான் சொல்ல போகிறேன். இதில் வந்து எதையும் கூட்டியோ குறைச்சோ நான் சொல்ல போகிறது கிடையாது. எனக்கு அதை பற்றின கவலையெல்லாம் இல்லைங்க. எனக்கு வந்து நான் எப்படி மோட்டிவேஷன் ஆகி வெளியில் வந்தேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இந்த மக்கள் எல்லாருக்கும் சொல்கிறதுல தப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு யாரும் சொல்லலைங்க. கண்டிப்பாக கடவுளை தவிர எனக்கு யாரும் கைட் பண்ணல. இந்த விஷயங்களை நீங்கள் வெளியில் போய் யார்கிட்டையும் சொல்லவும் முடியாதுங்க. அதுக்கு உண்டான அது ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். வெளியில் சொன்னால் உங்களை எப்படி நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு இல்லையா? வெளியில் சொல்ல முடியாத நிறையா பிரச்சனைகள் இருக்குங்க. அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு எங்கே போய் கேட்குறது? ஸோ நமக்குள்ளே நமக்குண்டான பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு நமக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடவுள் வந்து எனக்கு கையை பிடிச்சி நிறையா கைடன்ஸ் கொடுத்து என்ன மாற்றிக்கிறதுக்கு, என்ன சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு, இந்த வாழ்க்கையை வந்து பயணம் வந்து எப்படி கொண்டு போகணும், சந்தோஷமாக கொண்டு போகணும். அந்த சந்தோஷமாக சந்தோஷமாக நம்ம வந்து கொண்டு போக கொண்டு போக நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா விஷயமும் மாறுது அப்படிங்கிற ஒரு விஷயம். அதுக்கு நான் தாங்க எடுத்துக்காட்டு. இது வரைக்கும் வந்து முன்னாடிலாம் நான் எப்படி நினைப்பேன் அப்படின்னா, எல்லாரும் செய்கிற அத்தனை விஷயங்களும் வந்து மனசில் போட்டு அப்படியே ஒரு படம் மாதிரி ஓடிட்டே இருப்பாங்க. எனக்கு நடந்த விஷயங்களாக இருக்கட்டும், எனக்கு நடந்த அந்த ஒரு கஷ்டமாக இருக்கட்டும், என்னை ஏமாற்றினவங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து போட்டு படம் மாதிரி இதே தாங்க ரீகால் ஆகிட்டே இருக்கும். அதையே நினச்சி நினச்சி ஒரு ப்ரெசன்ட்லேயே இருக்க மாட்டேன், நான் சந்தோஷமாகவே இருக்க மாட்டேன், நெகட்டிவாகவே இருப்பேன். அப்போ நான் அந்த மாதிரி ஒரு விஷயங்களை தாங்க அட்ராக்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். எப்போ மெடிடேஷனுக்குள்ளே குதித்து கடவுள் கொடுக்குற அந்த கைடன்ஸை கேட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க நடக்கும். அந்த ஒரு கடவுளை பிடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது அழகாக அவரே மூவ் பண்ணி கொண்டு போயிடுவார். அந்த இடத்துக்கு போ, அதை படி, இந்த இடத்துக்கு போ, இதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கைடன்ஸ் கடவுள் கொடுக்குறாங்கங்க. ஸோ வந்து நீங்கள் எந்த ஒரு கஷ்டத்தில் நீங்கள் இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியாதுங்க. எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும், லவ்க்குள்ளே கஷ்டமாக, ஃபேமிலிக்குள்ளே கஷ்டமாக, பணத்தினால கஷ்டமாக, உடலில் ஏதாவது ஆரோக்கிய குறைவுனால கஷ்டப்படுறீங்களா, இல்லை புள்ள குட்டி படிக்கலை அப்படின்னு கஷ்டப்படுறீங்களா, இல்லை குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுறீங்களா, ஏதோ ஒரு பயங்கரமான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்கங்க. உங்களை மீட்டு தர்றதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒன்றுமே பண்ணாதீங்க. இப்போ எப்படி வேணாலும் கஷ்டப்பட்டுக்கோங்க, உங்கள் வாழ்க்கை மாறும் அப்படிங்கிற ஒரு வாசகம் நான் ஆரம்பத்தில் சொல்கிறதாங்க. மாறும்னு கண்டிப்பாக நீங்கள் நம்புங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கையை மாறும், நல்லதாக மாறும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தின் மேலே உங்களுக்கே நம்பிக்கை இல்லை அப்படின்னா வேறு யாராலையும் உங்களை காப்பாற்ற முடியாதுங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். ஏன்னா நம்ம மைண்ட் வந்து என்னென்னா, நமக்கு எப்போ பார்த்தாலும் நல்லதே நடக்காது, நம்ம வாழ்க்கை எப்படியுமே இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பாவப்பட்ட ஒரு சுச்சுவேஷனை நமக்கு வந்து ஒரு பிராண்டட் முத்திரை குத்துற மாதிரி எப்போ பார்த்தாலும் நீ எதுக்குமே லாய்க்கு இல்லை, உன் லைஃப் இப்படி தான், எல்லோரும் எப்படி இருக்காங்க அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த உலகத்தில் உள்ள எல்லாருமே வந்து ஏதோ ஒரு விஷயத்தை தேடி போராடிட்டு தாங்க இருக்காங்க. அதில் கஷ்டமும் படுறாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ உயரத்தில் இருந்தாலும் அவங்க மனசுக்குள்ளே ஒரு ஓரத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை அவங்களுக்குள்ளேயே இருக்குங்க. அது அம்பானியாக இருந்தாலும் அப்படி தாங்க இருக்குது. இந்த தெருக்கு ஓரத்தில் பிச்சை எடுக்கிற ஒரு ஏதோ ஒரு யாரோ ஒரு பர்சனுங்க, அவங்க பிச்சை எடுத்தாலும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குங்க. அவங்கவுங்க பிரச்சனை அது பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சு தான் நம்ம தைரியமாக இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம், கடல்கிட்டேருந்து கீழே. ஸோ பிரச்சனையை பற்றி கவலைப்படாதீங்க. கடவுளோட கையை பிடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பிரச்சனையெல்லாம் சார்ட் அவுட் பண்ணுறதுக்கான ஒரு வழிகள்லாம் அழகாக கடவுள் கொடுத்துருவாங்க.
ஏன்னா கடவுளோட குழந்தைங்க நம்மங்க. அந்த கடவுளோட குழந்தைங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம உணரவே முடியல இந்த ஒரு சுச்சுவேஷன்லங்க. மறந்துட்டோம். நம்ம கடவுள்கிட்டேருந்து வந்த ஒரு விஷயத்த மறந்துட்டோம். நம்ம எப்படி எப்போ வந்து கடவுளை வந்து நம்ம பிடிச்சிக்க ஆரம்பிக்கிறோமோ கடவுள் நம்மக்கிட்ட ஓடி வந்துடுவாங்கங்க. அதுக்காக தான் கடவுளே வெயிட் பண்ணுறாங்கங்க. இதெல்லாம் வந்து நான் ஏதோ ஒரு உங்களுக்கு இந்த வீடியோ பேசுகிறதுக்காக ஏதோ ஒரு உங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்காகலாம் கிடையாதுங்க. இது hundred percent two hundred percent என் லைஃப்பில் நான் வந்து அனுபவித்த ஒரு விஷயங்களை தான் நான் உங்களுக்கு வந்து ஒரு விஷயமா வந்து யதார்த்தமான வார்த்தை போட்டு சொல்கிறேங்க. மற்றவங்கள மாதிரி எனக்கு வந்து அதில் வந்து ஒரு கோர்வையாக ஒரு அழகாக அந்த ஒரு வசனம் பேசுகிற மாதிரிலாம் எனக்கு தெரியாது. என் லைஃப்பில் என்ன நடந்துச்சு இதான் ஓப்பனாக சொல்கிறேன். ஏன்னா நானும் உங்களை இடத்துல இருந்து கேள்வி கேட்டவ தான் நான். ஸோ இது வந்து உண்மைதாங்க. நான் சொல்கிற எல்லா விஷயங்களும் உண்மைதான். அந்த பாசிட்டிவிட்டி கோட்ஸ் எல்லாம் என் லைஃப்பில் நான் எப்படி முன்னேறி வந்தேன், வெளியில் வந்தேன், என்னோடய வாழ்க்கை இன்றைக்கி அழகாக சந்தோஷமாக நான் நினச்ச மாதிரி நினச்சதுக்கு மேலே எனக்கு வந்து எல்லாரையும் சுச்சுவேஷன் முதற்கொண்டு எல்லாரையும் மாற்றி அழகாக என் கையில் அந்த வாழ்க்கையாக இந்தா உனக்கான அழகான வாழ்க்கை இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இனிமேலும் வந்து நிறையா வந்து டாஸ்க், எந்த டாஸ்க் வந்தாலும் அந்த டாஸ்க்கெல்லாம் எப்படி நான் அழகாக ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த ஒரு கெப்பாசிட்டியுங்க, அந்த ஒரு தைரியம், அந்த ஒரு கான்ஃபிடென்ட், அந் அந்த ஒரு கரேஜினஸ், இது எல்லாமே வந்து கடவுள் எடுத்து கொடுத்துட்டாருங்க. இனிமேலும் உன் வாழ்க்கையில் என்ன பண்ணாலும் என்ன அடி விழுந்தாலும் அதை நீலே தப்பிச்சு வெளியில் வந்துடலாம். அந்த ஒரு ஒரு பவர், அந்த மென்டார் பவர், நீனும் வெளியில் வந்துடலாம், மற்றவங்களையும் வெளியில் கொண்டு வரதுக்கு உண்டான அத்தனை ஒரு கெப்பாசிட்டியும் உனக்கு இருக்குது. உன்னுடைய என்ன ஸ்ட்ரென்த் என்ன அப்படிங்கிறது உனக்கே தெரியுங்க. இது எனக்கு மட்டும் இல்லைங்க, எனக்கு மட்டும் தனியாக ஸ்பெஷலாக கடவுள் வந்து கிளாஸ் எடுக்கலாங்க. உங்கள் எல்லார்கிட்டையும் எடுப்பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்புங்க. எப்படியாவது ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து மெடிடேஷனுக்குள்ளே வந்துருங்க. மெடிடேஷனுக்குள்ளே வந்து உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ அந்த மூச்சை கவனிச்சுட்டு சமணங்கால் போட்டு கையை ரெண்டும் கோர்த்துட்டு அந்த ஒரு மெடிடேஷனுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்கனாலே மிச்ச அலைன்மெண்ட்டெல்லாம் கடவுள் கொண்டு வந்துடுவாருங்க. என்னென்னமோ தாட் வருது, என்னால் மெடிடேஷன் பண்ண முடியல அப்படின்லாம் என்ன கதை வேணாலும் சொன்னீங்கனாலும் கொஞ்ச நாளைக்கு அப்படி தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக மெடிடேஷன் தன்னால் தானே நடக்கிறதாங்க. நீங்களாக எஃபோர்ட் போட்டு, ஹாரன் சவுண்ட் வருது, நீங்களாக எஃபோர்ட் போட்டு, இதெல்லாம் பாசிட்டிவ் சிக்னலுங்க. நீங்கள் பண்ண ஆரம்பிங்க அப்படிங்கிறதுக்கு டபுள் கன்ஃபர்மேஷன். எப்பயும் நல்லதே நினைங்க. Thank you.